ஓம் சாய்ராம். நம்ம சாய்பாபா பேரை வச்சு எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க, நீங்க எப்படியெல்லாம் ஏமாறக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம சேனல் ஆரம்பிச்ச புதுசுலே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நாங்க எப்படி பர்சனலா ஏமாந்தோம் அப்படின்னு கூட நான் சொல்லியிருந்தேன். திடீர்னு யாரோ ஒருத்தர் நான் ஷிரடியிலேருந்து வரேன் அப்படின்னு சொல்லி எங்க கூட வந்து ரொம்ப க்ளோஸா பழகி எங்க எல்லாத்தையுமே ஒரு மைண்ட் வாஷ் மாதிரி பண்ணி எங்க கிட்ட இருந்து ஒவ்வொருத்தவங்களோட வீக்னஸை புரிஞ்சுக்கிட்டு உனக்கு நான் வேலை வாங்கி தரேன், உனக்கு நான் அது வாங்கி தரேன், உனக்கு நான் பொண்ணு பார்த்து தரேன் அப்படின்லாம் சொல்லி ஒவ்வொருத்தவங்கள்ட்ட இருந்து அமௌண்ட் கலெக்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கே புரிஞ்சுது அவர் ஏமாத்திருக்காரு அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இதெல்லாம் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே நடந்த விஷயங்கள். இப்ப பாத்தீங்கன்னா இன்னும் அதிகமாயிடுச்சு. பாபா பேரை வச்சு இன்னும் அதிகமா ஏமாத்துறாங்க, தாங்கவே முடியல. ஒவ்வொரு விஷயங்களா கேள்விப்பட கேள்விப்பட ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க, இதனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது, இவ்வளோ ஏமாத்தி சம்பாரிச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு அவ்வளோ மனசு கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு நீங்க ஒரு ரூபாய் ஏமாத்தி நீங்க சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பல மடங்கா உங்களுக்கு திருப்பி வசூலிக்கப்படும் அப்படின்றத நீங்க மறந்துட்டீங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இன்னைக்கு ஏமாத்திட்டு இருக்காங்க. அதுல ஒரு சில விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நிறைய பேர் எப்படின்னா பாபா மாதிரியே உடை அணிஞ்சிட்டு வர்றாங்க. கிராமத்து சைடு தான் இது நடக்குது. கிராமத்து சைடு வந்து நிறைய பேர் இந்த மாதிரி உடை அணிஞ்சிட்டு போயிட்டு ஒரு வீட்டுல உட்காந்து இல்ல ஒரு கோயில்ல உட்காந்துட்டு நான் தான் சாய்பாபா, எனக்குள்ள வந்து சாய்பாபா பேசுறாங்க, உங்களோட கஷ்டத்துக்கு பாபா தீர்வு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி மக்களை வர வைக்கிறாங்க. அப்ப மக்களும், ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே ஒரு ஒரு பிரச்சனையில இருக்கும் இல்லையா, அப்ப மக்களும் வந்து தன்னோட பிரச்சனைகள் சொல்லும் போது அவங்க அவங்க கிட்ட சொல்றது, உங்க வீட்டுக்கு நான் வந்து இந்த மாதிரி பூஜைகள்லாம் பண்றேன், அதுக்கு இவ்வளவு ரூபாய் செலவாகும், நீங்க அதை எனக்கு கொடுங்க, நானே இந்த பூஜைகள்லாம் பண்ணி உங்களோட கஷ்டத்தை போக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணம் வாங்கிடுறாங்க. 1 ரூபாய் 2 ரூபாயில 1000 2000 லட்சக்கணக்கான அமௌண்ட் கூட வாங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேர் ஏமாந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பூஜை பண்றாங்க என்ன பண்றாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. இந்த மாதிரி வந்து ஒரு பொது இடத்துல உட்காந்து மக்களை ஏமாத்திட்டு போறாங்க நிறைய பேரு. இது கிராமத்து சைடு அதிகமா பரவிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி யாராவது வந்து சொன்னாங்கன்னா தயவு செய்து நம்பாதீங்க. அந்த மாதிரி பூஜை இதெல்லாம் பண்ணாதான் பாபா வந்து உங்களோட கஷ்டத்தை போக்குவாரு அப்படின்றதெல்லாம் இல்ல. நம்மளோட பாபா நம்மளோட கஷ்டத்தை நிச்சயமா போக்குவாரு அப்படின்னு நம்பி இருங்க, கண்டிப்பா நம்மளோட கஷ்டம் போகும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப ரீசெண்டா நடந்த ஒரு விஷயம், ஒரு சாய்ராமுக்கு வந்து அவங்க குழந்தைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, ரொம்ப உடம்பு சரியில்லை அப்படிங்கும்போது நிறைய சாய் பக்தர்கள்ட்ட எல்லாம் சொல்லியிருக்காங்க, என்னோட குழந்தைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஒரு லேடி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு கால் பண்ணி, நான் வந்து உங்களோட விஷயத்த கேள்விப்பட்டேன், நான் தான் சாய்பாபாவோட பக்தை லக்ஷ்மி பாய் ஷிண்டே, நான் வந்து உங்களோட கஷ்டத்தை போக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபா எனக்குள்ள சொன்னாங்க, இந்த பூஜையை நீ பண்ணு, அவளோட கஷ்டம் போயிரும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்ட்டு அவங்க கிட்ட இருந்து அந்த பூஜைக்கு அவங்க வாங்கியிருக்க அமௌண்ட் 1,00,000 ரூபாய்.
1 லட்சம் ரூபாய் அவங்க கிட்ட தான் அவங்க வாங்கியிருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தன்னோட குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இவ்வளவு வைத்தியம் பார்த்தும் உடம்பு சரியில்லை அப்படிங்கும்போது இவங்க என்ன நினைச்சிருக்காங்கன்னா, சரி இந்த மாதிரி ஒரு ஆள் சொல்றாங்க, இந்த பூஜை பண்ணா நம்ம குழந்தை சரியாயிருவானோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல அவங்க அந்த 1 லட்சம் ரூபாய் கலெக்ட் பண்ணி இந்த லேடிட்ட கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த விஷயங்கள் வந்து நிறைய இடத்துக்கு பரவ ஆரம்பிக்குது. நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, அந்த லேடி வந்து உங்களை நல்லா ஏமாத்திட்டாங்க, இப்படி எல்லாம் பாபா வந்து எந்த பூஜையும் சொன்னதே இல்லை, 1 லட்சம் ரூபாய்லாம் அப்படி வாங்கி பாபா பூஜையே பண்ண சொல்ல மாட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து துவாரகாமாயில ப்ரேயர் பண்ணி இப்ப அந்த குழந்தை வந்து ரொம்ப நல்லா இருக்காங்க. அந்த லேடி கிட்ட வந்து அமௌண்ட் வந்து கேட்கறதுக்கு இப்ப முயற்சியில இருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப மோசமான விஷயம் சாய்ராம். ஒருத்தவங்க ஏற்கனவே ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது அவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்காக தான் ப்ரேயர் பண்றோம் அப்படின்னு கூட சொல்லாம, உங்களோட கஷ்டம் போகணும் அப்படின்னா நான் பாபா கிட்ட போய் ப்ரேயர் பண்றேன், நான் பாபாவோட சிஷ்யை, நான் பாபாவோட பக்தை, எனக்கிட்ட பாபா சொல்றாரு அப்படின்னு சொல்லி அவங்கள அவ்வளோ கன்வின்ஸ் பண்ணி அவங்க கிட்ட இருந்து அந்த கஷ்டமான சூழ்நிலை 1 லட்ச ரூபாய் நீங்க வாங்கி நீங்க சாப்பிட்டுருக்கீங்க அப்படின்னா இதுக்கு நிச்சயமா பின்னாடி பெருசா ஒரு தண்டனை கிடைக்கும். ஈஸியா ஏமாத்திடுறீங்க, ஆனா பின்னாடி நடக்க போற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி நீங்க பண்ற விஷயங்கள்லாம் கண்டிப்பா பாபா பார்த்துட்டே தான் இருக்காங்க, அதை மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் இன்னும் சில பேர் வந்து எங்களை மாதிரி யூடியூபர்ஸே பயன்படுத்திக்கிறாங்க. அது எப்படின்னா, நாங்க வந்து ஒரு பூஜை பண்றோம், நான் வந்து ஏதோ ஒரு பூஜை பண்றேன், அதுக்கு ஏதாவது ஒண்ணு உங்களோட டிவோட்டிஸ்ட் வந்து கலெக்ட் பண்ணி தர முடியுமா, அமௌண்ட் கலெக்ட் பண்ணி தர முடியுமா, அப்படி இல்லை அப்படின்னா நான் ஒரு கோயில் கட்டுறேன், இந்த கோயிலுக்கு நீங்க வசூல் பண்ணி தர முடியுமா அப்படின்னு சொல்லிலாம் என்கிட்டே பர்சனலா நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் சேனல் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் ஆகுதுங்களா. இந்த 1.5 வருஷத்துல எவ்வளவு பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. நான் அந்த மாதிரியே நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனா நிறைய யூடியூபர்ஸ்ட போயிட்டு அவங்க வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கோயில் கட்டுறோம், இந்த மாதிரி பூஜைகள்லாம் பண்றோம், எங்களுக்கு இந்த மாதிரி அமௌண்ட் கலெக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் அமௌண்ட்டும் கலெக்ட் பண்ணியும் கொடுத்துருக்காங்க. ஆனா வந்து இது எதனால கஷ்டமா இருக்கு அப்படின்னா, நீங்க உங்க வீட்டுல பண்ற பூஜைக்கும் நீங்க பாபாவுக்கு கோயில் கட்டுறதுக்கும் இவ்வளோ பக்தர்கள்ட்ட இருந்து நீங்க பணம் வாங்குறீங்க இல்லையா, அந்த பக்தர்களுக்காக நீங்க என்ன பண்றீங்க? நீங்க உங்க வீட்டுல பண்ற பூஜைக்கு எதுக்கு பக்தர்கள்ட்ட பணம் வாங்குறீங்க? அப்படி பணம் வாங்கிதான் உங்க வீட்டுல பூஜை பண்ணணும்னு பாபா என்னைக்காவது சொல்லியிருக்காரா? அப்படி சொன்னதே இல்லை. பாபா சொல்லுவார்ல, நீங்க ஒரு சின்னதா ஒரு இலை மலர் தண்ணி கூட வச்சா கூட நான் அந்த பூஜை ஏத்துக்குவேன் அப்படின்னு இருக்காரு. இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பேத்துட்ட பணம் வாங்கி தான் நீங்க அந்த பூஜை பண்ணணும் அப்படின்னா அந்த பூஜையை பாபா ஏத்துக்கவே மாட்டாரு. அது மட்டும் இல்லாம பாபாவுக்குன்னு கோயில் கட்டுறீங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. பாபாவுக்குன்னு கோயில் கட்டும் போது அவ்வளோ பக்தர்கள்ட்ட இருந்து பணம் வாங்கி நீங்க உங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கீங்க. பாபாவுக்கு அதுல என்ன செஞ்சீங்க அப்படின்னு கூட தெரியல. நிறைய கோயில்கள் பாத்தீங்கன்னா கோயில் கட்டியிருக்காங்க, அதுல ஒரு பாபாக்குன்னு ஒரு ஆரத்தி கிடையாது, 4 வேளை ஆரத்தி கிடையாது, 4 வேளை பூஜைகள் கிடையாது, எதுவுமே கிடையாது. சும்மா பாபாக்குன்னு ஒரு கோயில், அவ்வளவுதான். அதுல வர இன்கம் வச்சு தான் தான் குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு ஒரு கஷ்டமான விஷயம். இதெல்லாம் நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்கு. ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இல்ல சாய்ராம், பல இடங்கள்ல இது நடந்துட்டு இருக்கு. இது வந்து பக்தர்கள் வந்து கேட்கும் போது பாத்தீங்கன்னா பாபா அப்படிங்கும்போது நம்ம எல்லாருமே உருகிருவோம். அதனாலதான் கேட்ட உடனே நம்மளால முடிஞ்ச அமௌண்ட்டை வந்து நம்ம எல்லாருக்குமே செஞ்சுட்டு இருக்கோம். அது கரெக்டான இடத்துக்கு போனா கரெக்ட் தான் சாய்ராம். ஆனா தப்பான இடத்துக்கு போகுது அப்படிங்கும் போதுதான் மனசு ரொம்ப வேதனையா இருக்கு. எவ்வளவு பேர் எவ்வளவு விதத்துல ஏமாத்துறாங்க பாருங்க சாய்ராம். சுத்தமா அவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கு. ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? இதுல உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? அப்படி இதுல நீங்க சம்பாரிச்சு என்ன பண்ண போறீங்க? நாளைக்கு இது மூலியமா உங்களுக்கு நடக்க போற மிகப்பெரிய ஆபத்தை உங்களால தடுக்க முடியுமா? அப்ப நீங்க போய் காலில் விழுக போறது பாபா காலில் தான் விழுக போறீங்க. அதை மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், குடும்பம் குடும்பமா ஏமாத்துறாங்க. அதாவது ஒரு குடும்பம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தைங்க 2 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க என்னைய பார்த்திருக்க மாட்டீங்க, நான் உங்களை பார்த்திருக்க மாட்டேன். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறேன், என் குழந்தைங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறாங்க, என் ஹஸ்பண்ட் வந்து எந்திரிக்க முடியாம மருத்துவ செலவு கூட காசு இல்லாம கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லி நிறைய நல்ல உள்ளங்கள் உதவி பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் கால் பண்ணி பேசுறது. அவங்க வந்து ஓ இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா அமௌண்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்களோட கான்டாக்ட்ஸ் எல்லாம் இவங்க வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தவங்கள்டையும் ஒவ்வொரு மாசமும் பணம் கலெக்ட் பண்றாங்க. இந்த மாதிரி மோசடிகளும் இப்ப நடந்துட்டு இருக்கு. பாபாவோட பேரை வச்சு நடந்துட்டு இருக்கு. இது பாபாவோட பக்தர்களை குறி வச்சு நடந்துட்டு இருக்கு. இதை கேட்கும் போதே அவ்வளவு கஷ்டமா இருக்கு. குடும்பம் குடும்பமா ஏமாத்துறாங்களே அப்படின்னு சொல்லி தாங்கவே முடியல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன், நீங்க இப்ப குடும்பமா சேர்ந்து ஏமாத்திட்டு இருக்கீங்க, இதையும் சாய்பாபா பாத்துட்டு இருக்காருன்றதை மட்டும் மறந்துடாதீங்க. இப்ப நீங்க என்ன தப்பு சொல்லி இந்த காசை வாங்குறீங்களோ அதே இது உங்களுக்கு நாளைக்கு நடக்கலாம் இல்லையா? என் ஹஸ்பண்ட் ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்காரு அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி வாங்குறீங்க, நாளைக்கு அதே உண்மையா இருந்து நீங்க காசு கேட்டா கூட யாரும் கொடுக்க மாட்டாங்க. அதை மறந்துடாதீங்க. என் பிள்ளைங்க வந்து சாப்பாடு கூட வழி இல்லாம இருக்காங்க அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி வாங்குறீங்க, ஆனா அதே இது நாளைக்கு சாப்பாடு கூட வழி இல்லைன்னு சொல்லும் போது யாருமே கொடுக்க முன் வர மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ பொய் சாய்ராம், அவ்வளோ பொய், குடும்பமே ஒரு பொய் சொல்லி ஒவ்வொருத்தவங்களையும் ஏமாத்தி ஏமாத்தி ஒவ்வொரு அமௌண்ட் கலெக்ட் பண்றாங்க. இது வந்து தமிழ்நாட்டுல நடக்கிறத காட்டிலும் அதர் ஸ்டேட்ல அதிகமா நடக்குது. அதர் ஸ்டேட்ஸ்காரவங்க என்ன பண்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல இந்த மாதிரி நிறைய பாபா கோயில்கள்லயோ இல்லை நிறைய சாய் பக்தர்கள்லாம் நல்லா உதவி செய்யறாங்க இல்லையா, அவங்கள வந்து புடிச்சுக்கிறாங்க. புடிச்சுக்கிட்டு என் குடும்பமே ரொம்ப கஷ்டப்படுது, எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு இங்க உள்ளவங்க உதவி செய்யறத அவங்க பயன்படுத்திக்கிட்டு குடும்பமா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் தான் இவங்க இவ்வளோ தூரம் அவங்க ஏமாத்துறாங்க அப்படின்றதே புரியுது. அதுவும் இப்ப பாபா வந்து நிறைய பேத்துக்கு உணர்த்திட்டாரு, இது வந்து அவங்க பொய் சொல்றாங்க, ஃப்ராடுத்தனம் பண்றாங்க, நீங்க அமௌண்ட்லாம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி காமிச்சு கொடுத்துட்றாரு. நான் ஏன் இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படின்னா, ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் இல்லை, பல விஷயங்கள்ல பாபா பக்தர்களை ஏமாத்திட்டே இருக்காங்க.
பாபா அப்படின்ற அந்த ஒரு பேரை வச்சு நம்ம எல்லாருமே மயங்கிருவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பேரை வச்சு பல விதத்துல ஏமாத்துறாங்க. நான் வந்து பூஜை பண்றேன், நான் கோயில் கட்டுறேன், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என் குழந்தைங்க சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறாங்க, என் வீட்டுக்காரர் மருந்துக்கு கஷ்டப்படுறாரு, நான் அதுக்கு கஷ்டப்படுறேன், இதுக்கு கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சொல்லி மக்களை ஏமாத்தி பணம் பறிக்கிற கூட்டம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. தயவு செய்து யாருமே நம்பாதீங்க. உங்களுக்கு மனசுல தோணுனா மட்டும் நீங்க செய்யுங்க. உங்க மனசுக்குள்ள பாபா ஒரு உணர்த்தல் கொடுப்பாரு, இந்த விஷயத்துக்கு நீ செய்யலாம் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும் நீங்க செய்யுங்க. ஏன்னா உதவி செய்யறவங்க பல பேர் நிறைய இடத்துல குமிஞ்சிருக்காங்க. உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, கேன்சரால பாதிக்கப்பட்டவங்க அதிகம் பேர் இருக்காங்க. அவங்களுக்கு உதவி செய்யறதுக்குன்னே ஒரு சில பேர் இருக்காங்க. மாசம் மாசம் அவங்களுக்காக துணிமணிகள் கலெக்ட் பண்றது ஒரு சில வாடிக்கையா வச்சுட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு கஷ்டப்படுறவங்களுக்கு அதே மாதிரி சாப்பாட்டுக்கு உதவி செய்யறவங்க ஒரு சில பேர் செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி படிப்புக்கு கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா, படிக்க முடியாம அந்த குழந்தைங்களோட படிப்புக்கும் நிறைய பேர் அமௌண்ட் கலெக்ட் பண்ணி அவங்களையும் படிக்க வச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாமே கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. இது எல்லாமே கஷ்டப்படுறவங்களும் கரெக்டான விதத்துல போய் சேர்ந்துட்டே இருக்கு. இதே மாதிரி ஃப்ராடு பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் என்ன இதுல சொல்ல வரேன் அப்படின்னா, உண்மையாலுமே உங்க மனசுக்கு இவங்க கஷ்டப்படுறாங்க, இவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சா பரவாயில்ல சந்தோஷம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மட்டும் நீங்க அவங்களுக்கு கொடுங்க. இந்த மாதிரி மிரட்டி வாங்குறாங்கல்ல, பாபா எனக்குள்ள சொன்னாரு உன்னோட நோய் சரியாகணுமா நீ 1,00,000 ரூபாய் கொடுக்கணும், பாபா எனக்குள்ள சொன்னாரு உனக்கு வேலை கிடைக்கணும்னா நீ இவ்வளோ பணம் தரணும், பாபா எனக்குள்ள சொன்னாரு உனக்கு இது வேணும்னா இவ்வளோ பணம் நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதை நீங்க நம்பவே நம்பாதீங்க. அப்ப நீங்க அவங்கள்ட்ட ஓப்பனா சொல்லுங்க, பாபா எனக்குள்ள வந்து சொல்லட்டும், அப்ப நான் உனக்கு காசு தரேன் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. அப்படி உங்களுக்கு ஏதாவது ஒரு அறிகுறி பாபா கொடுத்தாருன்னா மட்டும் நீங்க அந்த மாதிரி செய்யுங்க. இல்லைன்னா தயவு செய்து யாரை நம்பி உங்களோட உழைப்பை வீணாக்காதீங்க. உங்களோட ஒரு ஒரு ரூபாய் நமக்கு நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுட்டு இருக்கோம், அது பிரயோஜனமா செலவானா சந்தோஷம். இந்த மாதிரி அனாவசியமா ஏமாறாதீங்க சாய்ராம். பல விதங்கள்ல ஏமாத்திட்டே இருக்காங்க, தாங்கவே முடியல. கேட்கும்போது ரொம்ப மனசு பாரமா இருக்கு. இது ஒரு விழிப்புணர்வு பதிவா நீங்க நினைச்சுக்கோங்க. நான் இது ஏற்கனவே உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கு சந்தர்ப்பம் அமையவே இல்லை. இப்பதான் இதுக்கு ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சிச்சு. இதை சொல்லியே ஆகணும். ஏன்னா நிறைய பேர் ஏமாத்துறாங்க, நிறைய பேர் மனசு கஷ்டப்படுறாங்கங்கும் போது தாங்க முடியல. இனிமே நீங்க கொஞ்சம் உஷாராயிக்கங்க சாய்ராம், அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். எது உங்களுக்கு சரின்னு படுதோ அதை மட்டும் செய்யுங்க. நான் உதவியே செய்யாதீங்கன்னு நான் சொல்லலை. உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை நீங்கள் தாராளமாக செய்யுங்க. பாபா உங்களை செய்ய வைப்பார். அந்த மாதிரி விஷயங்களுக்கு தாராளமாக செய்யுங்க. மிரட்டி பாபா இதை உங்களை செய்ய சொன்னார் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அதை கொஞ்சம் கூட காதில் வாங்க தேவையே இல்லை. பாபா உங்களுக்குள்ள வந்து சொல்லுவார், அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இன்னும் அடுத்தடுத்து பாபாவை பற்றி நிறைய விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் இணைந்திருங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.